இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இஸ்லாமிய வரலாறு கண்ட முக்கியமான அறிஞர்களில் ஒருவராவார். ஆரம்பகால அறிஞர்களில் ஒருவர். இவர் மிகுந்த வாதத்திறமை உள்ள ஒரு அறிஞராக இருந்தார் என்று அவர் சம்பந்தமாக பேசப்படுகிறது. அவரிடம் ஒரு நாள் திடீரென ஒருவர் வந்து, இமாம் அவர்களே, எனக்கு முக்கியமான ஒரு பிரச்சனை, நீங்கள் தான் தீர்வு சொல்ல வேண்டும். நான் கொஞ்சம் தங்க நாணயங்களை புதைத்து வைத்தேன், அது எங்கு புதைத்தேன் என்பது மறந்துவிட்டது என்று சொல்கிறார். அதாவது அந்த காலத்திலே பணத்தை வைப்பது பாதுகாப்பாக வைப்பதற்காக எங்கெங்கேயாவது குழிகளை தோண்டி புதைத்து வைப்பார்கள். அவர்கள் மறந்தால் மரணித்தால் அது அப்படியே காணாமல் போய்விடும். அதுதான் பிற்காலத்தில் இன்னொருவருக்கு கிடைக்கிறது. அதை புதையல் என்று நாம் சொல்கிறோம். இவர் பாதுகாப்புக்காக மறைத்து வைத்தார். ஆனால் எங்கே மறைத்தேன் என்பதை மறந்து விட்டார். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இன்று அந்த சூழல் வந்தால் எல்லோருக்கும் ஆபத்து தான். ஏனென்றால் மறதி எங்களை எல்லா விதத்திலும் ஆட்கொண்டு விட்டது. போனை எங்கு வைத்தோம் என்று மறந்து விடுகிறோம், சாவியை எங்கு வைத்தோம் என்பதை மறந்து விடுகிறோம், மருந்தை எங்கு வைத்தோம் என்கிறது மறந்து விடுகிறோம், கண்ணாடியை எங்கே வைத்தோம், கண்ணாடி மூடியை எங்கே வைத்தோம் என்கிறதெல்லாம் மறந்து விடுகிறோம். அந்த காலத்தில் நாம் வாழ்ந்திருந்தால் நிறைய புதையல்கள் பிற்வருகிற சமுதாயத்துக்கு கிடைத்திருக்கும். இவரும் புதைத்து வைத்தார், எங்கே வைத்தேன் என்பதை மறந்து விட்டார். இதை வந்து இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவரிடத்தில் கேட்கிறார். அப்போது இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறாங்க, இது வந்து ஒரு மார்க்க அறிஞரிடத்தில் கேட்கிற கேள்வி இல்லையே, இதுக்கு நான் என்ன சொல்ல முடியும்? நீங்கள் எங்கு புதைத்தீர்கள்ங்கிறதை நீங்கள் தான் நினைவுபடுத்தி எடுக்கணும். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு வழி சொல்ல முடியும், இது என்ன மார்க்க சட்டம் ஒன்று சொல்கிறதுக்கு இல்லைன்னு சொல்கிறார். இல்லை, அது நினைவு வர்றதுக்கு நீங்களே ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்க என்று சொல்கிறார். அதுக்கெல்லாம் வழி இல்லை என்று சொல்லிவிட்டு அவர் போகிற போது மீண்டும் இமாம் அஹ்ம அதாவது அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அழைத்து, இன்று இரவு பூராக நீங்கள் தொழுது கொண்டிருங்க என்று சொன்னாராம். அந்த மனிதனும் இரவு தொழ ஆரம்பித்து சில நிமிடங்களிலே அவருக்கு எங்கு புதைத்தேன் என்பது நினைவு வந்துவிட்டது. போய் பார்த்தால் அந்த இடத்தில் அவர் வச்ச தங்க நாணயங்கள் இருக்கிறது, எடுத்துக்கொண்டார். இரவு பூராக அவருக்கு யோசனை, நான் இந்த ஐடியா இமாம் அவர்களுக்கு எப்படி வந்தது? மறந்து போனது நினைவு வருவதற்கு தொழுதால் நினைவு வரும் என்கிறத அவங்க எப்படி நினைச்சாங்க என்கிற ஒரு கேள்விதான் அவருக்கு இருந்தது. இந்த கேள்வியோடு காலையிலே இமாம் அவர்களை சந்திக்கிறார். சந்தித்து, நீங்கள் சொன்னபடி நான் தொழ ஆரம்பித்தேன், சில நேரங்கள் குறுகிய நேரத்துக்குள்ளே எனக்கு நினைவு வந்து விட்டது, நான் புதையல் எடுத்து விட்டேன். இப்போ எனக்குள்ள சந்தேகம் என்னென்னா, தொழுதால் இந்த நினைவு வரும் என்கிறது நீங்கள் எப்படி அந்த அதை எப்படி தெரிஞ்சு கொண்டீங்க, அதுக்கான ஆதாரம் என்ன, அதுக்கான அதை புரிஞ்சு கொண்ட வழி என்ன என்று கேட்கிறார்கள். அதுக்கு இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்களாம், இரவு முழுவதும் உன்னை நான் தொழ சொன்னேன், உன்னை உனக்கு நினைவு வரவில்லை என்றால் இரவு பூரா நீ தொழுவிட்டு இருந்திருப்பாய், ஆனால் உன்னை சைத்தான் நிச்சயமாக தொழ விட மாட்டான், அதனால் உனக்கு நினைவு வந்தது, நினைவு வந்ததால் நீ தொழலை. நினைவு வந்தவுடனே இவர் புதையல் எடுக்க போய்த்தார். இதனூடாக இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்ல வாரது என்னென்னு சொன்னால், சைத்தான் மனிதனை எப்படி நன்மை செய்ய விடாமல் தடுத்து கொண்டு தான் இருப்பார்.
மறக்கச் செய்வதிலே சைத்தானுக்கு பங்கு இருக்கிறது என்கிற கருத்து குர்ஆனுடைய சில வசனங்களூடாக நாங்கள் பார்க்கிறோம். சூரா கஹ்பிலே அந்த ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்க செல்கிற போது மீன் கடலுக்குள் சென்றதை சைத்தான் எனக்கு மறக்கடித்து விட்டான் என்று மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய பணியால் சொல்லக்கூடிய செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். இந்த மனிதர் செய் அதாவது மறந்துட்டார், நினைவு வராமலே இருந்திருந்தால் இரவு ஃபுல்லாக தொழுதிருப்பார். நினைவு வந்ததினால் அவருடைய தொழுகை கட்டாகிவிட்டது. அப்போ இதை இதை வைத்து இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சொல்ல வர்றது என்னென்னா, சைத்தான் நல்லது செய்வதற்கு எப்படியும் தடையாக இருப்பான், அதனூடாக உனக்கு ஞாபகம் வந்துச்சு, தொழுகை கட்டாயிருச்சு. இது ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் சதக்கா செய்ய போனால் சைத்தான் வேறொரு கோணத்திலே வந்து அதை தடுப்பான். அது மனிதன்ற ரூபத்தில் வரலாம், மனைவின்ற ரூபத்தில் வரலாம், பிள்ளைங்கிற ரூபத்தில் வரலாம். அதாவது வறுமை வரப்போகிறது என்கிற அச்சத்தை சைத்தான் ஊட்டுவான். சைத்தான் வந்து உங்களுக்கு தீமையை தூண்டுகிறான், நன்மையை தடுக்கிறான் என்கிற வசனங்கள் வருகிறது. ஆக இந்த ஒரு அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் நல்லது செய்வதற்கு சைத்தான் தடையாக இருப்பான், நாம் தீமை செய்ய சைத்தான் தூண்டுதலாக இருப்பான். சைத்தானுடைய தடையையும் மீறித்தான் நாம் நல்லது செய்ய வேண்டும். சைத்தானுடைய தூண்டுதலுக்கு உள்ளாகி நாம் பாவத்தில் வீழ்ந்துவிடக்கூடாது என்கிற ஒரு அடிப்படையை புரிந்து கொள்ளலாம். இந்த வரலாற்று துணுக்கு இந்த ஒரு முக்கியமான செய்தி எங்களுக்கு சொல்கிறது. சைத்தானின் தடையை தாண்டி நாங்கள் நன்மை செய்ய கற்றுக்கொள்வோம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.